கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வஅலா அலி முஹம்மது வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஷாபானுடைய இரண்டாம் பத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் வந்து நடு ஷாபான்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அமலை நீங்க செய்து கொள்ளுங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே வார்த்தை தான், ரெண்டே வார்த்தை சேர்ந்த ஒரு சின்ன திக்ரு. இது திக்ருன்னு சொல்லலாம், துவான்னு சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ்வையும் நம்ம நினைவுபடுத்துறோம், அல்லாஹுடைய உதவியும் நம்ம பெற்றுத்தரோம். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை. நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டமாவே இருக்கு, அது நடக்கவே மாட்டேங்குது, நான் எல்லாம் முயற்சி பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஃபெயிலியர்ல தான் இருக்கிறேன், நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், என்னால அது முடியவே முடியல அப்படின்னு அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட இதை சொன்னா உதவி வருமாமா. நமக்கு எப்படி இருக்கு லைஃப் யோசிச்சு பாருங்க. நானும் நாலஞ்சு வருஷமா போராடி பார்த்துட்டேன், என் பேச்செல்லாம் யார் கேட்கறான், எனக்கு வேணுங்கிற எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நானே வாழ்க்கையே வெறுத்து போய் தான் கிடக்குறேன், காசுக்கும் வழி இல்ல, வாழ்க்கையே நிம்மதியா இல்ல, மனிதர்களும் தொந்தரவு பண்றாங்க, என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா நம்ம எவ்வளவு ஒரு விரக்தியா இருக்கும். அல்லாஹ் கண்டிப்பா இதை ஓதுங்க, உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை காட்டுவான், கண்டிப்பா ஒரு வழியை காட்டுவான். எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு சித்திரவாதிகளோட இருந்தவங்களாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் மாமியாருடைய கொடுமையில எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவர்கள் ரொம்ப ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் கண்படவே நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கடன்காரங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தா மத்தவங்களுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு வசதியா இருக்கிறாங்க. அதே மாதிரி வீடு கூட இல்லாம வாடகைக்கு வீடு தேடிட்டு அந்த வீடு அமையாம திரும்ப திரும்ப அடிக்கடி வீடு மாத்துற நிலைமையில ஒருத்தவங்க ரொம்ப வந்து மனசு கஷ்டத்தோட சொன்னாங்க, வாடகை கொடுத்து கூட நிம்மதியா இருக்க முடியல, எங்க போனாலும் எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, இன்னொன்னு என்னுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடே கிடைக்க மாட்டேங்குதுன்னா வந்து அவ்வளோலாம் வருத்தப்பட்டவங்க இன்னைக்கு சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா பாத்தியா ஓதி மத்தவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. உண்மையாலுமே நீங்க ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் எதை வந்து சரி பண்ண முடியலையே, இனி நம்ம சரி பண்ணவே முடியாதுன்னு நீங்க நினைச்சாலும் சரி, அல்லாஹுவை நம்பி இந்த வார்த்தையை அழைங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான். அந்த வார்த்தை தான் அகிஸ்னி யாரபு. இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு பாருங்க, அகிஸ்னி யாரபு. அகிஸ்னின்னா எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம சொல்றோம், யா ரப்புனா என்னுடைய ரப்பே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இதுல ரெண்டு வார்த்தையும் நம்ம எப்படி பிரிக்கணும்னா, ஒண்ணு நம்ம தேவைக்காக உண்டானது, உதவி செய்ன்னு நம்ம கேட்டுட்டோம், அல்லாட்ட என்ன கேட்டோம், உதவி செய்ன்னு கேட்டோம். பொதுவா ஒரு மனிதர்கள்ட்ட உதவி செய்ன்னு கேட்டாவே அவங்களே வந்து நேர்ல கேட்கும்போது என்ன பண்ண முடியாது, சில நேரத்தை தட்டி கழிக்க முடியாம ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. ஆனா அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது அவனிடத்துல கேட்கிறவங்க யாராவது இருக்காங்களா, இருந்தா நான் கொடுக்குறேன்னு நல்லா வாக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம கேட்டு அவன் கொடுக்காம இருக்க மாட்டான், உதவி செய்ன்னு சொன்னாவே கொடுத்துருவான். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்றோம், ஏ ரப்பு என்னுடைய ரப்பே அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்றோம், உரிமை கொண்டாடுறோம். இந்த இடத்துல என்ன உரிமை கொண்டாடுறோம், என்னுடைய ரப்பே அப்படின்னு வந்து உரிமை கொண்டாடுறோம். இப்படி யார் உரிமை கொண்டாடினாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிமை கொண்டாடினாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிமை கொண்டாடினாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிமை கொண்டாடினாங்க. எப்ப எல்லாம் உரிமை கொண்டாடினாங்க? அவங்க ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது, அவ்வளவுதான் முடிஞ்சு, இனி வந்து வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கக்கூடிய நேரத்துல சொன்னாங்க. ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்ப சொன்னாங்க? அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசாகி தலைமுடியெல்லாம் நரைச்சிருச்சு, ஆனா எனக்கு குழந்தை இல்லையேன்னு எல்லாருமே சொல்றாங்களே, என் ரப்பு என்னால வந்து என்ன பண்ண முடியல, எனக்கு குழந்தை இல்லையே, என்னால வந்து ஒரு தகப்பனா இருக்க முடியலையே, எனக்காக நீ ஒரு சந்ததியை கொடு, என்னால சக்தி இல்லை ஆனா நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கேட்டாங்க. அப்ப வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்ப கேட்டாங்க? தீக்குண்டத்துக்குள்ள போடும்போது என் ரப்பு என்னை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, தீக்குண்டத்துக்குள்ள போட போயிட்டாங்க, ஆனா நீதான் என்னுடைய ரப்பு, நீதான் என்னை பண்ணுவோம் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அழைச்சாங்க. அதே மாதிரிதான் யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றுல இருந்து அழைச்சாங்க. அப்ப எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை பாருங்க, உள்ள போயிட்டா வெளியவே வர முடியாதுங்கிற அளவுக்கு நிலைமையில இருந்த போது கூட இப்ராஹிம் ஆகவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னும் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் அல்லாஹ்வை அழைத்தாங்க. அல்லாஹ் என்ன பண்ணா, குர்ஆன்லயே சொல்லி காட்டினான், ஜக்ரியா அவருடைய ரப்பை அழைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஜக்ரியா நபிக்கு வந்து தனி ரப்பு, நமக்கு தனி ரப்பா கிடையாது. அவருடைய ரப்புன்னு அல்லாஹ்வே ஏன் குறிப்பிடுறான்னா, அந்த மாதிரி அவர் உரிமை கொண்டாடுறாரு, என்னுடைய ரப்புன்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு உரிமை கொண்டாடிட்டாங்கனாலே அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவான், கண்டிப்பா எதிர்பார்ப்பதை கொடுப்பான். நீங்களே சொல்லுங்க, மறுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிப்பானா? அல்லாஹ்வை விரும்பி அழைக்கக்கூடியவனே அல்லாஹ் நேசிப்பானா? அல்லாஹ்வை விரும்பி அழைப்பவர்களுக்கு தான் அந்த மரியாதை இருக்கு. அதனால உரிமை கொண்டாடுங்க. அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் போது யார்கிட்டயோ கேட்கிற மாதிரி கேட்கக்கூடாது. என்னுடைய ரப்பு நீ, உன்னுடைய அடிமை நான், நான் பாவம் தான் செஞ்சிருக்கேன், ஆனா நீ எனக்கு நல்லதுதான் செய்வ, அப்படி உரிமை கொண்டாடுங்க. நீங்க செஞ்சதெல்லாம் பாவமா இருந்தாலும் நீ மன்னிக்க கூடியவன், என்னால பாவத்தை தடுக்க முடியல திருத்த முடியலனா கூட நீ ஆனா என்ன பண்ணுவ, என்னை மன்னிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் மீது முழு நம்பிக்கையும் போட்டு நான் என்ன செஞ்சிருந்தாலும் சரி எனக்கு இந்த விஷயத்துல உதவி செய்யுன்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பா இதை ஆயிரம் முறை நியத்து வச்சு ஓதுங்க. ஒரே அமர்வுல ஒரே நாள்ல எல்லாம் ஓதணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்க இந்த மூன்று நாட்கள்லயும் பிரிச்சு பிரிச்சு எப்போ முடியுமோ அப்போ ஓதிக்கோங்க. ஒழு இல்லாதவங்க தொழுகை இல்லாதவங்களும் இதை ஓதிக்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது பலன் தரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.